அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி இரண்டு டிசம்பர் பதினேழு புதன்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, விசாக நட்சத்திரம் இன்று மாலை ஐந்தே கால் மணி அளவு வரை. அதன் பிறகு அனுஷ நட்சத்திரம், சுகர்மம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு பிரதோஷ விரதம். பிரதோஷம் பிரதோஷம்னு சொன்னால் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, அந்த தோஷம்னு வர்றதுனால எல்லா விதமான தோஷங்களும் தீரக்கூடிய ஒரு நாள் அது அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கோம். ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு ஈஸ்வரனை வழிபடலாம். அந்த பிரதோஷன்றது ஒரு காலத்தை குறிக்கும். அந்த அந்த காலம்ன்றது தினந்தோறும் வரும். நித்திய பிரதோஷம்னு அதற்கு பெயர். இதற்கு எந்த இடத்துல இருந்து தொடர்பு வருதுன்னு கேட்டால் சூரிய அஸ்தமனம்னு சொல்லக்கூடியது. சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னே கொஞ்ச நேரம், சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னே கொஞ்ச நேரம். மூணே முக்கால் நாழிகை மூணே முக்கால் நாழிகைன்னு சொல்லுவோம். ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வச்சுக்கலாம். இல்லை முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம் வீட்லேயே கூட. பொதுவாக இந்தபடி இந்த மாதிரி நித்திய பிரதோஷம் வரக்கூடிய அந்த இந்த வேலைன்னு சொல்லக்கூடியதில் என்னென்னலாம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து முழுக்க முழுக்க இதுக்கு வந்து வழிபாட்டுக்கான ஒரு காலம் அப்படின்றது. மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவோம்ல, இப்போல்லாம் விளக்கேற்றுறோம். விளக்கேற்றிட்டு ஏதோ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம், அதோட பூர்த்தி பண்ணிடுறோம். ஆனால் முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றுனாங்கன்னா விளக்கு ஏற்றி உட்கார்ந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து சங்கீதம் படிப்பாங்க, நாட்டியம்லாம் கற்றுப்பாங்க, காலட்சேபங்கள், உபன்யாசம், சொற்பொழிவுலாம் செய்கிறதுக்கெல்லாம் நிறைய கற்றுப்பாங்க, படிப்பாங்க. இதையெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறது மீன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் சுவாமிக்கிட்ட வந்து அவங்க நம்ம இப்போ எப்படி ஒரு ஸ்லோகம் சொல்கிறோமோ அந்த மாதிரி சுவாமிக்கு முன்னாடி உட்காந்து டெய்லி சொல்லுவாங்க. அப்போ சொல்ல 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 என்ன ஆகும்னா அதில் அவங்க ரொம்ப நல்லா வருவாங்க. அதனால் அந்த மாலை நேரமே வந்து மங்களகரமான ஒரு நேரமாக இருக்கும், சுபிக்ஷமாக இருக்கும். எவ்வளோ காலையிலிருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வந்திருந்தாலும் சரி, வேறு எந்த விதமான கஷ்டங்கள், உடல் உழைப்பு இருக்கிறது, வேறு பிரச்சனைகள்லாம் பார்த்துருக்குறோம், இன்றைக்கி நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்ற ஒரு கேள்வி பயம் இருக்குது, இதெல்லாமே அந்த நேரத்தில் சரியாயிடும். அப்போ ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம வந்து ஒரே மிஷின் லைஃபு ஒரே மாதிரி இருக்குது, எங்கேயாவது போயிட்டு வரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? முன்னோர்கள் வந்து இதை ஒவ்வொரு நாளுமே செஞ்சாங்க. அந்த மாலை நேரம்ன்றது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். நிறைய கோயில்களில் கூட சாயந்தர நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு காலத்துலலாம் வந்து இது போல் ஏதாவது விஷயங்களை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல பாடுறதுக்கான இசை கச்சேரி, நாட்டிய விஷயங்கள் நடக்கும்.
அப்புறம் உபன்யாசங்கள் நடக்கும், சொற்பொழிவுகள்லாம் நடக்கும். அது முடிஞ்ச பிறகு நல்ல பிரசாதங்கள் கிடைக்கும். அப்படிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. இது முடித்த பிறகு இரவு நேரத்தில் அப்படியே பள்ளி அறை பூஜை அப்படின்றதெல்லாம் இருக்கும். இது போல் ஒரு செட்டப் இருந்தது. அதனால் நம்ம கூட யாரெல்லாம் வந்து குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் வேணும், வீட்டில் நல்ல ஒரு எனர்ஜி வேணும், லக்ஷ்மி கடாட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, குழந்தைங்கள்லாம் நல்ல ஆன்மீக ஈடுபாட்டில் வரணும்னு நினைக்கிறோமோ, இது போல் ஆடல் பாடல் இசை கச்சேரியிலலாம் விருப்பம் இருக்கிறது, அதை நல்லா கொண்டு வரணும்னு நினைக்கிறோமோ, இதை டெய்லி ஃபாலோ பண்ணலாம். இன்றைய நாள் பிரதோஷம். சிவாலயத்தில் போயிட்டு வழிபாட்டிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு நாளும் கூட யாருக்கு தேவையோ, விருப்பம் இருக்கிறதோ, நேரம் இருக்கிறதோ அவங்க தினந்தோறும் இதை செய்து மனதளவிலும் உடல் அளவிலும் நன்மைகளை பெறலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் காலையில் நாள் தொடங்கும் போது உங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக, சுறுசுறுப்பாக, மனநிறைவாக, சந்தோஷமாக தொடங்குகிறது. சந்திரன் காலையில் பத்தரை மணி அளவில் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வந்துடுறார். அதாவது இன்றைக்கு விசாக நட்சத்திரம் இப்போ காலையில் இருக்குது. நாள் தொடங்கும் போது மூன்றாவது பாதம், அப்புறம் நான்காம் பாதம் வரும்போது சந்திரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார். ஏறக்குறைய காலையில் பத்தரை மணி அளவில். அப்போ எட்டாம் இடத்திற்கு வரார். சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஏற்படுகிறது, ஆரம்பிக்கிறது. அந்த எட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா புதன் மற்றும் சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகங்களும் சுப கிரகங்கள் தான். நேரடியாக உங்கள் ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் கிடையாது. இந்த ரெண்டு கிரகங்களும் எட்டில் இருக்கும்போது சந்திரனும் அங்கே போய் சேர்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, முடிவு எடுக்கக்கூடியது, ஒரு டெசிஷன் எடுக்கணும், முக்கியமான காரியம் அப்படின்னு சொன்னால் ஒரு சைன் பண்ண போகிறீங்க. அந்த சைன் வந்து ரொம்ப பெரிய ஒரு மகத்துவம் வாய்ந்தது, முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ கல்வி சம்பந்தமாக விஷயங்கள் படிக்கிறது, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றையிலிருந்து எட்டாம் இடத்துல இந்த சந்திரன் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒவ்வொன்றாக அங்கிருந்து மாறும் இல்லையா, அது வரைக்கும் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். அதற்கு தியானமோ யோகாசனமோ வழிபாடோ உங்களுக்கு எது வருமோ அதை செய்யும்போது துணையாக இருக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்தாலும் கூட ரொம்ப தெளிவாக இருந்து ரொம்ப ப்ராப்பரான விஷயங்கள் செய்யும்போது பலன் கிடைக்கும். கிருத்திகையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களுக்கு கீழ்ப்படியணும், கட்டுப்படணும். அந்த உபே பண்ணுறது, பொலைட்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கை கொடுக்கும் உங்களுக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் யாரெல்லாம் வந்து ஒரு பரிசோதனை மேற்கொள்கிறீர்களோ, உடல் சார்ந்த ஏதாவது நோய் நொடி இருக்கிறதான்னு பார்க்குறீங்களோ, ஜஸ்ட்டு வந்து ஒரு டயபெட்டிக் ஆகுறீங்களா, உங்கள் பிளட்டில் சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிய வரும். யாரெல்லாம் வந்து இன்றைய நாள் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அங்கே வந்து உங்களுக்கு அழைப்பு வரும் இன்டர்வியூக்காக. யாரெல்லாம் ஒரு சொத்து வாங்கிறதுக்காக போய் பார்க்குறீங்களோ பிடிச்சதாக அமையும். நீங்கள் ஒரு வீடு கட்டின வீடை போய் பார்க்குறீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்க திருப்தியாக இருக்குது. அப்போ நீங்கள் வழக்கமாக யார்கிட்ட வந்து உங்களுடைய வாஸ்து கன்சல்டன்ட் யாரோ அவர்கிட்ட வந்து கேட்குறீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, நாமளே கட்டினா கூட இப்படி அமையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் சாதகமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள், நீங்கள் செய்து அனுபவப்பட்ட விஷயங்களை செய்யலாம். புது விஷயங்கள்னா அனுபவஸ்தர்களை துணையை கொள்வது நல்லது. ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள். சொத்து சேர்க்கை, வாகன யோகம், ஆபரணங்கள் வாங்கிறது, இப்படியான பலன்கள் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உடனடி முடிவுகளை எடுக்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும். இயற்கையிலே நீங்கள் வந்து சட்டுன்னு ஒரு விஷயத்த நினைப்பீங்க, உடனே கிடைக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு சேலஞ்சிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, நான் போராடியாவது பெறுவேன் நினைப்பீங்க. அதெல்லாம் நல்ல குணம்தான். ஆனால் இன்றைய நாளில் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆற அமர நிதானமாக ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுறது நல்லது. மிதுனராசி என்பர்கள், உங்களுடைய புத்திசாலித்தனம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப கிளவராக இருக்கீங்க, ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, ஷார்ப்பாக இருக்கீங்க, எப்படிங்க முடியுதுன்னு மற்றவங்க கேட்குற மாதிரி இன்றைக்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கும். அந்த டைமிங் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னுவாங்களே, அதெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றவங்களை கவரக்கூட முடியும். நீங்களே வந்து பெருமைப்பட்டுக்கலாம், ஓ நம்ம இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த நாள் கை கொடுக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் உடன் பிறந்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்றைய நாளில் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் நியாயமான செலவாக தான் அமையும். கடகராசி என்பர்களே, இந்த நாளில் வந்து கவலைகள் இல்லாமல் இருக்கலாம். சுகம்னு சொல்லக்கூடிய விஷயம், சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயம். உங்களுடைய ராசியாதிபதி சுகஸ்தான அதிபதியோடு, அதுவும் சுக்கிரனாக இருக்கார் உங்கள் ராசிக்கு அவர், அவரோடு போய் சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், புதனோடு சேர்றாரு. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ரெண்டு சுபகிரகங்கள், சுக்கிரன் நேரடியான சுபகிரகம், புதன் வந்து சுபரோடு சேர்றதுனால சுபகிரகம், சந்திரன் வந்து தேய்பிறை காலமாகவே இருந்தாலும் கூட ராசிக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அதனால அது உங்களுக்கு அந்த இடத்தின் மூலமாக அஞ்சாம் இடம்ன்றதுனால பலன் தரும். அவர் அங்கே நீச்சமாகிறாரே, எப்படி இந்த நாள் நல்லாயிருக்கும், எப்படி சுகமாக இருக்க முடியும், எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், சில தியாகங்கள் பண்ணுறது, ஆசை அபிலாஷைகள், அது தீய ஒரு பழக்க வழக்கம், தீய எண்ணங்கள் இருந்து அதை விடுறதன் மூலமாக சுகமாக இருக்கிறது. எதையாவது ஒன்று கொடுத்து தான் ஒன்று பெற முடியுன்றாங்களே, அதுதான். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறருக்கு உபகாரங்கள் செய்யக்கூடியவராக இருப்பீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல பேர் கிடைக்கும். படிக்கிற இடத்துல நல்ல பேர் கிடைக்கும். ஆயில்யத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று செஞ்சுருப்பீங்க, அது இன்றைக்கு பலனாக வந்து சேரும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி பொழுது போலன்னு இன்னும் படிச்சிருப்பீங்க, அதுக்காக இப்போ வேலை கிடைக்கும். அதே போல் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதோ கொஞ்சம் சேமிப்பு பண்ணியிருப்பீங்க, அது ஒரு பெரிய தொகையாக வந்து திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, படிக்க வைக்கிறதுக்கோ வேலை கிடைக்கிறதுக்கோ. அவர் பெரிய நிலையில் இருப்பார், திடீர்னு உங்களை பார்ப்பார், இன்றைக்கி உங்களால் தாங்க இந்த நன்மையில் இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு அவ்வளோ ஃபேவர் பண்ணுவார். சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் விடாமுயற்சியோடு காணப்படுவீங்க. உங்கள் தகுதிக்கு மீறி ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கிட்டீங்க, வழக்கமாக அதை நீங்கள் செய்கிறது தான் சிம்மராசியில். அப்படி இறங்கிட்டவங்க இன்றைய நாளில் அதை அடைஞ்சே தீரணும்னு உறுதியாக இருப்பீங்க. அதுக்காக நிறைய பாடுபடுவீங்க. இன்றைக்கி செய்கிற வேலைக்கு இன்றைக்கே பலன் கிடைக்கலனா பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாள் கிடைக்கும்ல அப்படின்ற எண்ணத்தோடு பாடுபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சிந்தித்து செயல்படுவீங்க. அறிவுபூர்வமான செயல்பாடு இருக்கும். யாரும் இதுக்கு முன்னாடி செய்யாத ஒன்றை செய்யக்கூடிய ஒரு விஷயமானது உங்களுக்கு இருக்கிறது. புதுமைகளை நோக்கி நீங்கள் போவீங்க. வித்தியாசமான சிந்தனைகள் பலன் தரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதிர்பார்த்த லாபத்தை, நல்ல பெயரை, காரிய ஜெயத்தை பெறக்கூடிய நாள் இந்த நாள். உத்திரத்தில் பிறந்தவர்கள் தடை, இடையூறு இதெல்லாம் கடந்து யாரெல்லாம் பிரச்சனையானவங்க இனிமேல் இவங்களை நம்பக்கூடாது, இவங்களை லிஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அதாவது தவறானவர்களை, தேவையில்லாதவர்களை பற்றி தெரிந்து கொள்வீங்க. கன்னிராசி என்பர்களே, குடும்பத்திற்காக பாடுபடுவீங்க. உங்களுடைய வீடு அதை வந்து புதுப்பிக்கிறது, அதை வந்து செப்பனிடுறது, இது போல் விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்து சர்வீஸ் பண்ணி புதுப்பிக்க முடியும். குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் தொடங்கணும்னா அது முடியும். அப்போது உங்களுக்காக இல்லாமல், தனிப்பட்ட ஒரு காரியம் அப்படின்றது இல்லாமல் குடும்பம் சார்ந்த காரியங்களை இன்றைக்கு செய்வீங்க. அது நல்லபடியாக நடக்கும், பலன் தரும், எல்லாருக்கும் அதனால் திருப்தி உண்டாகும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் உண்டாகும். ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் இன்றைக்கு ஏற்றம் காண்பீர்கள். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் சடனாக ஒரு விஷயம் நீங்கள் ஃபோனில் கேட்குறீங்க, சடனாக ஒரு மெயில் வருது, ஒரு மெசேஜ் வருதுன்னா இம்மீடியட்டாக ரிப்ளை பண்ணாதீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்னன்றதை நல்லா யோசனை பண்ணுங்கள். சாதக பாதகங்கள்லாம் பாருங்கள், தேவையா இல்லையா, என்ன சொல்லலாம், உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுமா அப்படின்றத கொஞ்சம் யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது.
துளாராசி என்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய நல்ல உச்சங்களை அடையணுன்ற எண்ணம் உங்களுக்கு பிறக்கும். டீம் லீடராக வரணும், மேனேஜராக ஆகணும், ப்ரொமோஷன் வேணும், இந்த வேலை பார்க்குற ஆஃபீஸோடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து முக்கியமான நகரத்தில் இருக்குது, அங்கே போய் நம்ம வேலை பார்க்கணும். அப்படி உங்கள் அந்த வேலை சம்மந்தமாக உங்களுக்குன்னு சில ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறது, அதை அடையிறதுக்கு எது நம்மக்கிட்ட இருந்தால் ஈஸியாக இருக்கும் அதை கற்றுக்கிறது, அதுக்காக படிக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியம். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இமீடியட்டாக எதுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. குறிப்பாக யாரோ ஒருத்தர் உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி நடக்கிறாங்கன்னா உடனே நீங்கள் அப்படியே பொங்கி எழுந்து கோபப்பட்டு பேசி அந்த இடத்துல ஒரு ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு காரணமாக ஆகிடக்கூடாது. சுவாதியில் பிறந்தவர்களுக்கு சாதகமான நாள் இன்றைய நாளில். நீங்களே அரைகுறை மனசோடு தான் செய்யலாம், ஒர்க் அவுட் ஆனால் பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. ஆனால் அது நடந்துடும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பிள்ளைகள் சம்பந்தமாக ரொம்ப கவனமாக இருந்து அவங்கள வழி நடத்த வேண்டிய யோகம், வழி நடத்த வேண்டிய பலன் இருக்கிறது. விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய நாள் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். பிடித்த நபர்களை பார்ப்பீங்க. ரொம்ப நாளாக பிடித்த நபர்களிடத்துல என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கு பேசுவீங்க. அவங்களுக்கும் அது பிடிச்சிருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பீங்க. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு சுமூகமான இணக்கமான நிலை இப்போ உண்டாகும். நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுடைய சூழ்நிலை, தகுதி இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கணும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். இன்னைக்கு நாளில் சம்பாதிக்கிறத வச்சு அடுத்த கொஞ்ச நாட்கள் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பெரியவங்களாம் அப்படி சொல்லுவாங்க, நல்லா ரத்தம் இருக்கும்போது உழைச்சி சம்பாரிச்சிடு, அப்போ ரத்தத்தில் வேகம் குறைஞ்சிரும்போது சூடு குறையும் போது உட்கார்ந்து சாப்பிடணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது போல் விஷயங்கள் இன்றைக்கு உங்களுக்கு நடக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் இடமாற்றம் பற்றி சிந்திப்பீங்க. தனுராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் அதை அனுபவிக்கிறதுல தடை இருந்தால் சரியாகும். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு நாம் நினைக்கிற மாதிரி அவங்க படிக்கலையே, அவங்க நடந்துக்கலையே, இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் குறை இருந்ததுன்னு சொன்னால் சரியாகும். தனுராசினா உங்களுக்கு வெளியில் நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். அதையே வீட்டில் வந்து எதிர்பார்க்கக்கூடாது, பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்கவே கூடாது. அவங்களுக்கு நீங்கள் அப்பா, அவ்வளோதான்.
அவங்களுக்கு நீங்கள் அம்மா, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு தான் நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனு, நீங்கள் பெரிய ஒரு ஃபெமிலியரான பர்சனு, உத்தியோகத்தில் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதெல்லாம் மற்றவங்களுக்கு தான். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வந்து எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளும்போது மனசில் அமைதி இருக்கும். பூராடத்தில் பிறந்தவங்க எதை நினச்சாலும் சாதிக்கலாம். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, அல்லது வந்து ரெக்கமெண்டேஷன், ரெஃபரன்ஸ் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். மகர ராசி என்பர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கீங்க. யாரோ ஒருத்தருக்கு வேலை இல்லைன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கணவனாக இருக்கீங்க, மனைவிக்கு வேலை இல்லைன்னா உங்களால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை அவங்களுக்கு சொல்லுவீங்க, இதை போ இந்த இந்த கம்பெனியை ட்ரை பண்ணி பாரேன், இந்த இடத்துக்கு அப்ளை பண்ணி பாரேன் அப்படின்னு மாதிரி, அல்லது இந்த கோர்ஸ் படியே உனக்கு தானாக வேலை கிடச்சிடும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயம் வீட்டில் நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்களோட கூட சேர்ந்து வேலை பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து தங்களுடைய அந்த ஞானத்தை, அந்த ஐடியாவெல்லாம் பரிமாற்றம் பண்ணிவிட்டு நல்ல முன்னேற்றம் அடையலாம். உத்திராடத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சட்டத்திட்டங்கள், அப்புறம் வந்து நீங்கள் வரி எல்லாம் கட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருப்தியான நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்களும் நல்ல பலன் அடைவீங்க, உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களும் பலன் அடைவாங்க. அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ரொம்ப வேகமான செயல்பாடுகளை தவிர்க்கணும் அல்லது குறைத்து கொள்ளணும். அவசரத்தை மட்டும் இன்றைக்கு நீங்கள் குறைச்சிட்டிங்க. அவசரப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, எந்த ஒன்றுக்கும் நிறைய டைம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நேரம் குறைய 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 தான் நமக்கு வேகம் அதிகமாக தேவைப்படும். அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் வேகம் இல்லாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் சாதகமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்கும், எண்ணம் இருக்கும். நான் இவ்வளோ நல்லது பண்ணுறேன், ஆனால் யாருமே என்னை பாராட்டலை, யாருமே என்னை நல்லவன்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். சில பேருக்கு ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் செய்வோம், நிறைய சொத்து சேர்த்து வச்சுருப்போம், ஆனால் யாரும் ரெகக்னைஸே பண்ணல, நான் இருக்கக்கூடிய ஏரியாவில் கூட என்னை பற்றி யாருக்கும் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பெயர் புகழ் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க, பாராட்டு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் அது கிடைக்கும். அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப ஸ்லோவாக நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் பலன் தரும். சதயத்தில் பிறந்தவங்க வந்து வெளிநாட்டின் மூலமாக பலனடையக்கூடிய யோகம், வெளிநாட்டு பணம் சம்பந்தமான புழக்கம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மற்றவங்களுடைய மனம் அறிந்து சூழல் அறிந்து செயல்படுவீங்க.
மீனராசி என்பர்களே, எட்டாம் இடத்தில் இருக்கிற சந்திரன் இன்றைய நாளில் காலையில் பத்தரை மணி அளவில் ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுறார். சந்திராஷ்டமம் உங்களுக்கு பூர்த்தி ஆகுது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். ஒன்பதில் புதன் சுக்கிரன் சந்திரன் வர்றதுனால கலைகளை வித்தைகளை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால், பிஸ்னஸ் செய்யணும்னு சொன்னால் அதை பற்றி பிளான் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றது இருக்குது. உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டே வரீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணுற நாளாக இந்த நாள் இருக்கும். படிப்போ வேலையோ பிஸ்னஸோ சொத்து சம்பந்தமான விஷயமோ அது வந்து இன்றைக்கு கம்ப்ளீட் ஆகும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் துணையாக இருக்கும். இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சிவராத்திரி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.